விஜய் மல்லி ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் பரபரப்பாகவும் போகும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் டே பை டே பயங்கர சூப்பராக கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இப்போ ரேணுகாவோட கேரக்டரை உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது நிச்சயமாக ரேணுகாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கருத்துக்களையுமே தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு மனைவி கதை அப்படின்னு சொல்லி வந்தால் அப்போ மல்லியோட நிலைமை என்ன ஆகும், விஜய் என்ன செய்வாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிங்கிறதால இது நிச்சயமாக ராஜியோட சதியாக இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஓசூரில் இருக்கிறப்ப அங்கே நடந்த எல்லா விஷயங்களையுமே ராஜி நோட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ரேணுகா அங்கே இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதால ரேணுகா போலவே அவங்கள ஆக்ட் பண்ண வைக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்களை எப்படியாச்சும் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் மனோகருமே நினைக்கிறாங்க. ஏன்னா ரேணுகாவை பற்றி இன்ச் பை இன்ச் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களோட கையில் ஒரு தழும்பு இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இது உண்மையான ரேணுகா தானா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணணும் அப்படிங்கிறதால உன் கையை காட்டு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் மனோகர்கிட்ட ரொம்பவே குறும்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இப்போ கையில் கத்தியை வச்சு ஒரு தழும்பு போட்டு விட்டுடுறாங்க. இந்த தழும்பு உனக்கு போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மனோகர் என்ன பண்ண போகிறாங்க, இன்னொரு பக்கம் மல்லியுமே ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. வக்கீலை பார்த்து பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ரேணுகா வந்துட்டாங்க, அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதால அதை பற்றி எதுவும் பேசுவாங்களா, இல்லை மல்லி டைவர்ஸ் வாங்க போகிறாங்களா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் உங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்றேங்க, நீங்கள் ரேணுகாவுக்கு கூட சந்தோஷமாக வெண்பாவோட வாழுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையை விட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளோட விருப்பம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.